ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விகாரி தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சிம்ம ராசிக்கான பலன். சிம்ம ராசிக்காரங்களே, உங்களுக்கு விகாரி தமிழ் புத்தாண்டு ஒரு நன்மை அளிக்கக்கூடிய காலமாக தாங்க இருக்குது. அதாவது இதுவரையிலும் இருந்ததை விட இனிமேல் நீங்கள் ஓரளவுக்கு பலனை எதிர்பார்க்க நிச்சயம் முடியும். அதாவது இதுவரையிலும் உங்களுக்கு ஒரு செயலில் கொஞ்சம் சுணக்க நிலை, ஒரு பொறுமையான ஒரு நிலையில தான் எந்த ஒரு விஷயமும் கிடைக்க செஞ்சுருக்கும். அதே மாதிரி சில விஷயங்கள் வந்து நீண்ட நாளாக இழுத்துக்கிட்டே போயிருக்கும். அதாவது கிடைக்கிற மாதிரி இருக்கும், பட் கிடைக்காது. நடந்து முடிய வேண்டிய வேலை கூட தடங்களாகி நின்று இருக்கலாம். அந்த மாதிரியான தவறுதலான விஷயங்கள் உங்களுக்கு இனிமேல் சரிவர நடக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த விகாரி தமிழ் புத்தாண்டு சிறப்பாகவே உங்களுக்கு அமையுதுங்க. அதாவது கிரக சேர்க்கை அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை அமையுது. டிசம்பர் மாதத்திற்கு பிறகு இன்னும் ஓரளவுக்கு நற்பலன்கள் உண்டு. ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ஆறாம் இடத்திற்கு செல்லக்கூடிய காலத்தில் நிச்சயம் நீங்கள் சரியான ஒரு பலனை எதிர்பார்க்கலாம். இந்த அஞ்சாம் இடமும் ஒன்றும் தவறான இடம் இல்லை. நிச்சயம் உங்களுக்கு ஓரளவுக்கு பலன்களை அளிக்கக்கூடிய ஒரு நிலையில் தான் இருக்குது. அதே மாதிரி குரு பகவானுடைய கிரக நிலையம் நிச்சயம் உங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்களை எளிதில் வென்று ஒரு சுலபமான முயற்சியில் முன்னேறக்கூடிய காலம் இதுதான். ஆனால் கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வ வழிபாடு அவசியம் வேணும். சிம்மராசிக்காரங்களே, உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் மாதத்திற்கு ஒரு இரண்டு முறை அல்லது மூன்று முறை கூட சென்று வணங்கி வாருங்கள். நிச்சயம் உங்களுடைய கஷ்டங்கள் படிப்படியாக குறையக்கூடியதை உங்கள் கண் கூட பார்க்க முடியும். அது நிச்சயமாகவே நடக்குங்க. ஆனால் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு அவசியம் வேண்டும். மாணவ மாணவிகளுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்குன்னா, அதாவது இருக்கிறது தாங்க, ஒன்றும் எக்ஸ்ட்ராலாம் கிடையாது. எப்படி இருக்காங்களோ அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒரு படி முன்னேற்றம்னா அது இவங்களுடைய முயற்சி இருந்தால் மட்டும்தான். இல்லைனா இப்போ எப்படி இருக்காங்களோ அதே ஒரு சூழல் தான். படிப்பில் ஓரளவுக்கு கவனம் இருக்கலாம். சிலருக்கு வந்து மற்றதில் ஆர்வமாக இருக்கலாம். அதாவது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். வேறு எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் இன்ட்ரெஸ்ட்டாக செய்வாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் ஆர்வம் இருக்கும், அது அப்படியே தான் இருக்கும். ஆனால் இவர்களுடைய முயற்சி இருந்தால் கண்டிப்பாக இவர்களுடைய படிப்பில் முன்னேறதுக்கான வாய்ப்பு நிச்சயம் இருக்குது. முயற்சி செய்யாமல் எந்த விஷயமும் கிடைக்காது. அதே மாதிரி இவர்களுடைய தெளிவான எதிர்காலத்திற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய காலத்தில் இப்போ இருக்காங்கங்க. இவங்க எந்த ஒரு முடிவு எடுக்கிறாங்களோ அது இவர்களுடைய எதிர்கால தேவைக்கான ஒரு பூர்த்தி அடையக்கூடிய ஒரு காலம். படிப்பில் முயற்சி செஞ்சு முன்னேற முடியும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையோட படிப்பில் முன்னோடைய இவர்களை ஆர்வம் அதிகமாக செலுத்தி அந்த விஷயத்தில் முன்னேற்றத்தை கண்டாங்கன்னா கண்டிப்பாக எதிர்காலம் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு, மாணவ மாணவிகளுக்கு சிறப்பான ஒரு வாழ்க்கை இருக்குங்க. பட் எதிர்காலம் சாதாரணமாக பார்த்துக்கலாம், என்ன பண்ணிட போகுது நம்மள அப்படின்ற ஒரு சோர்வு நிலையோ அல்லது யதார்த்த நிலை இருந்தால் கண்டிப்பாக இவர்களுடைய எதிர்காலம் ஒரு கேள்விக்குறியாகிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. அதனால் படிப்பில் அவசியம் கவனம் தேவை மாணவ மாணவிகளே. இதை மட்டும் கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுடைய எதிர்கால தேவையை நீங்கள் பூர்த்தி பண்ணிக்க முடியும். எதிர்காலத்தில் உங்களுடைய படிப்பை படிக்க முடியக்கூடிய டைம் கிடைச்சாலும் சரி, அது ஒரு சரியான அமைப்பாக இருக்காது. இப்போ படிக்கிறது தான் உங்களுடைய படிப்பிற்கு ஒரு சரியான அமைப்பு. அதனால் படிப்புன்றதை வந்து ஒதுக்காதீங்க. மற்ற எந்த விஷயமா இருந்தாலும் படிப்புக்காக ஒதுக்குங்க, அது தப்பு இல்லை. ஆனால் படிப்பு மட்டும்தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் மாணவ மாணவிகளுக்கு. இந்த விஷயத்தில் நீங்கள் செயல்படும் போது தான் உங்களுடைய முன்னேற்றம் உங்கள் கையில், அதாவது நீங்கள் என்னவா ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதுவாக ஆகிறதுக்கான ஒரு காலம் உங்களுக்கு இருக்குது. அதை பின்பற்றி கண்டிப்பாக நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய முன்னேற்றத்தை நீங்களே தெளிவாக கண் கூட காண முடியும். மாணவ மாணவிகளான பலன் இது தாங்க. அதே மாதிரி இளைஞர்கள், அவர்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து எதுக்கு தான் நம்ம இருக்கோம் அப்படின்ற ஒரு மனத்தாங்கல் வரக்கூடிய ஒரு நிலையில் தான் இருப்பாங்க. வேலை கிடைக்கல, ஒரு விஷயத்தை நான் எடுத்து செஞ்சால் மட்டும் ஏன் தான் இப்படி நடக்குதோ அந்த மாதிரியான ஒரு தவறான ஒரு எண்ணங்கள். அதே மாதிரி இவர்களுடைய சுற்று வட்டாரம் தினமும் என்ன சொல்லுவாங்க, ஒரு வேலைக்கு போகலாமேப்பா, ஏன்பா இப்படி டெய்லி சுற்றிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி ஒரு தவறான வார்த்தை ஒன்று இருக்கக்கூடும். அதுக்கு தான் சொல்கிறேன், கிடைக்கிற வேலையை பாருங்கள். உங்களுடைய படிப்பு எதுவாக வேணாலும் இருக்கலாம், முத கிடைச்ச வேலையை பார்த்து அதில் ஒரு அனுபவம் அவசியம் வேணும். நீங்கள் ஒரு வேலையில் சேர்ந்து அதில் எப்படி பேசணும், எப்படி முன்னோர்களை, அதாவது உங்களுடைய உயர் அதிகாரியிடம் எப்படி நடந்துக்கணும் அப்படின்றத பழகி நீங்கள் ஓரளவுக்கு அனுபவம் பெற்றால் மட்டும்தான் உங்களுக்கு நல்ல உங்கள் படிப்புக்கான வேலை கிடைச்சா கூட அந்த இடத்துல நீங்கள் சரியான ஒரு பேரை வாங்க முடியும். அதே மாதிரி சில நேரங்களில் உங்கள் பேருக்கு அவப்பெயர் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையக்கூடும். அதனால் அந்த பேருக்கு அவப்பேர் வராமல் கொஞ்சம் பார்த்துக்குங்க. எந்த ஒரு தப்பான பேச்சும் வேணாம், செயல்லையும் தவறான செயல் தேவையில்லை. அவசியம் உங்களுடைய குணமும் நல்ல ஒரு நிலையில் இருக்கணும். அப்போ தான் உங்களுடைய உயர் அதிகாரியோ அல்லது உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க கிட்ட நல்ல ஒரு பேர் எடுங்க. கண்டிப்பாக அது உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடும். அவருங்க முயற்சி பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு உதவக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுக்கான முதலீடு, அதாவது நீங்கள் ஒரு தொழில் தொடங்குனீங்கன்னா ஏதோ என்னால் முடிஞ்சதை நான் தரேன்ப்பா, நீ வச்சு தொழில் தொடங்க அப்படின்ற ஒரு வாய்ப்பு, நீங்கள் வேலையை விட்டு கூட வெளியே வரலாம். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை அமையும் போது அதுக்கு தான் சொல்கிறேன், எல்லாருக்கிட்டையும் பண்பும் பாசத்தோடையும் பழகுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் சிறப்பாகவே இருக்கும். இளைஞர்களுக்கு வந்து அவசியம் வாய் அடக்கம் அவசியம் வேண்டும். அந்த வாயை கொஞ்சம் அடக்கி பேச தெரிஞ்சுக்குங்க. நாவடக்கத்தை கையாண்டிங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. யார் யார்கிட்ட எப்படி எப்படி பேசணுன்றது அவசியம் ஒரு ஒரு தேவையான ஒன்று. அது இந்த சிம்ம ராசிக்கு கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக தேவைங்க. நாவடக்கம் அதிகம் வேணும். அதே மாதிரி இவங்களுடைய வாழ்க்கையில் மெயினாக இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது எவ்வளோ தான் நம்ம உயர்ந்தாலும் நம்மளுடைய பழைய ஞாபகத்தை மறக்கக்கூடாது. நம்ம எப்படிலாம் கஷ்டப்பட்டிருப்போமோ அதை மறக்கவே கூடாது. என்ன தான் இன்றைக்கி பணம் காசு வந்து நம்ம எப்படி வேணாலும் இருக்கலாம், பட் பின்னாடி நம்ம என்றைக்கோ ஒரு நாள் கஷ்டப்பட்டு தான் முன்னேறி இருப்போம். அந்த கஷ்டத்தை மறக்காத மனதில் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய முன்னேற்றம் என்றைக்கும் சரியாதுங்க. அந்த கஷ்டம் உங்கள் ஞாபகத்தில் இருக்கும்போது நம்ம இப்படிலாம் கஷ்டப்பட்டு தான் இந்த பணம் காசு சம்பாதிச்சிருக்கோம், இந்த பேர் புகழ் பதவி எல்லாத்தையுமே அப்படி தான் நம்ம சம்பாதிச்சிருக்கோன்றத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. என்றைக்கும் ஆணவம் ஒரு மனிதனை அழிக்கக்கூடிய ஒரு நிலை தான். ஆனால் அடங்கி சென்ற மனிதன் என்றைக்கும் அழிவதில்லை, வாழ்ந்து நிமிர்ந்து காட்டுறான். அதுதான் வேணும் உங்களுக்கு அவசியம். இதை நீங்கள் கடைபிடிங்க. அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த விகாரி தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு சிறப்பான ஒரு பலனை அனுபவிக்க செய்யுதுங்க. அதே மாதிரி முயற்சித்தால் வெற்றி உறுதி. எந்த ஒரு விஷயத்தையும் சரி, ஒரு முறை தோற்றா பரவாயில்லை, இரண்டாவது முறையும் நான் தோற்றணும் பரவாயில்லை, மூணாவது முறை கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான ஒரு வழி கிடைக்குங்க. அதனால தான் சொல்கிறேன், முயற்சின்றதை வந்து என்றைக்குமே கைவிடாதீங்க. முயற்சிக்கு வெற்றி கிடைக்கிற வரலும் அதை பின்னோக்கி செல்லாதீங்க, முன்னோக்கியே எதிர்த்து செல்லும்போது வாழ்க்கையில் முன்னேறதுக்கான வாய்ப்பு அதிகம் உண்டு. முயற்சித்து வெற்றியை அனுபவிக்கக்கூடிய ஒரு ஆண்டு தான் இந்த தமிழ் புத்தாண்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது நான் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் வர்ற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த வீடியோ மிஸ் பண்ணாத பார்க்க முடியும்.